நாம் தமிழர் கட்சியானது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வாக்கினை வாங்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது என பல அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வரும் இந்த ஒரு சூழ்நிலையில் பத்திரிகையாளர் பாண்டே ஒரு நேர்காணலில் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் அரசியல் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி இருக்காது என கூறியது தற்பொழுது மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கியுள்ளது. அதாவது 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியானது மிகப்பெரிய அரசியலாகவே உருவெடுக்கும் என்றும், எதிர்க்கட்சியாகவோ அல்லது ஒரு படி மேலே சென்று ஆளும் கட்சியாகவோ மாற நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு தகவலை அவர் பகிர்ந்துள்ளார். இதே போலதான் ரவீந்திரன் துரைசாமி அவர்களும் சமீபத்தில் கூட கூறியிருந்தார். தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு பெருகி வரும் இந்த ஒரு சூழ்நிலையில் அனைத்து பத்திரிகையாளர்களும் தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வருகின்றனர். இது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. 2026 தேர்தலை எதிர்நோக்கி நாம் தமிழர் கட்சியானது காத்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். அது மட்டுமல்லாது தற்பொழுது இந்த ஒரு கட்சியில் பல மாற்றங்கள் நடைபெற இருப்பதாகவும் நமக்கு செய்திகளும் வெளிவந்தன. இதை அனைத்தையும் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.